டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர்கள் கூட்டமைப்பு சார்பாக முதலமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தின் மூலம் பேருந்து ஒன்று இயங்கி வந்தது. இதன் மூலம் மூலகுளம், பாரிஸ் நகர், ராதாகிருஷ்ணன் நகர், பிச்சைவீரன்பேட், முத்துப்பிள்ளைப்பாளையம், கோபாலன்கடை, அம்மா நகர், பெரம்பை, அரசூர் மற்றும் வில்லியனூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 70,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். அதில் மாணவர்கள், கூலி தொழிலாளிகள், முதியோர்கள் என தினசரி சுமார் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த பேருந்தை பயன்படுத்தி வந்தனர். அதில் அவர்களின் அன்றாட வாழ்க்கை சிரமம் இல்லாமல் இருந்ததால் அவர்களின் வாழ்க்கை மேம்பட மிகவும் உதவியாக இருந்தது. கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா நோய் தீவிரமாக பரவி இருந்ததால் அந்த பேருந்தானது நிறுத்தப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நன்றாக இயங்கி வந்த அந்த பேருந்து மற்றும் மக்களுக்கு உதவியாக இருந்த அந்த பேருந்து தற்போது இயங்கவில்லை. அதனால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் பின்வருமாறு: மாணவர்கள் நேரத்திற்கு வகுப்புக்கு செல்ல முடியவில்லை. அதனால் அவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது. கூலி தொழிலாளிகள் போக்குவரத்து வசதி இல்லாததால் அவர்கள் வேலைக்கு சென்று வீடு திரும்புவதற்கு இரவு 10 மணி ஆகிவிடுகிறது. இதனால் அவர்கள் நிம்மதியான தூக்கத்தை இழந்து நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றனர். மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான போக்குவரத்து இல்லாததால் பல பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகின்றனர். மற்றும் முதியோர்கள் மருத்துவமனைக்கு சரியான நேரத்திற்கு சரியான சிகிச்சைக்கு சென்று வர முடியாததால் குணப்படுத்தக்கூடிய நோய் கூட குணப்படுத்த முடியாமல் நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார்கள். இதன் சம்பந்தமாக அந்த பகுதி மக்கள் பல முறை புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்திடம் பல மனுக்களை அளித்தனர். ஆனால் எவ்வித பயனும் இல்லை. அதனால் மக்களுக்கு பெரும் உதவியாக இருந்த அந்த பேருந்தை மீண்டும் இயங்க செய்ய ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது.
ஐயா. அப்புறம் அதே மாதிரி நைட் டைமில் அன் டைமில் வர முடிய மாட்டேங்குது.
நிறைய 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 பஸ் விட போகிறேன். இப்போது எலக்ட்ரிக் பஸ் வாங்கணும். இப்போ தான் ஒரு பஸ்ஸுக்கு கையெழுத்து போட்டு 10 பஸ் வாங்கணும். இப்போ தான் கையெழுத்து போட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன்.
ஐயா, அது ஏற்கனவே இயங்கின்னு இருந்த பஸ் ஐயா.
அதான்
நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
வர சொல்லு.
வெயில் நாளுமே சரி, மழை நாளுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா.
சிவகுமார், சிவகுமார்
கொரோனா.
நீ கூட எல்லாருக்கும் பஸ் விட போகிறோம். விட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ஐயா, அந்த பஸ்ஸை கொஞ்சம் சீக்கிரம் விட்டா நல்லா இருக்கும் ஐயா.
இல்லை இல்லை இல்லை, நானே விட்டு போய் இடையில நிறுத்திட்டாங்க. எல்லா பஸ்ஸும் நின்று போச்சு, ஓட்டையாக போச்சு, ஒன்றும் சரியாக இல்லை. இப்போ நிறைய பஸ் வாங்கினேன். அது சில பஸ்ஸு ரிப்பேர் பண்ணி.